கடைசியா தேர்தல் முடிக்கிறதுக்கு நாலு நாள் முன்னாடி எட்டாவது முறை பயணமாக நம்முடைய பிரதம மந்திரி மோடி வந்தார். ஒரு இடத்திலாவது தாமரை மலரும். எம்ஜிஆர் இடத்திலிருந்து பிரிந்து சென்ற அந்த கல்வி கொள்ளையராக இருக்க ஏசி சண்முகம் போன்ற பணக்காரர்களை பணத்தை கொட்டி பாஜகவினுடைய தாமரை மலர வேண்டும் என்று சொன்னார்கள். நேற்று முளைத்த காளான்கள் எல்லாம், வழிப்போக்கன்கள் எல்லாம் ஓட்டு பிச்சை எடுப்பதற்காக கழகத் தலைவர் தளபதி மு க ஸ்டாலினை கண்ட மேடைக்கு பொருத்துவதை திராவிட முன்னேற்ற கழக தோழன் பொறுத்துக் கொள்ள மாட்டான். தளபதி மு க ஸ்டாலின் பத்து லட்சம் கோடிக்கு அதிகமான வெளிநாட்டு முதலீட்டுகளை ஈர்த்து ஜெயலலிதா ஒரு மாநாடு நடத்தினார் நந்தன ட்ரேட் சென்டர்ல. எடப்பாடி ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தினார். என்னடா எடுத்துன்னு வந்தீங்க பத்தாண்டு காலத்துல ஒரு தொழிற்சாலை என்று சொன்னால் ஜீரோ தான் வரும். காலை சிற்றுண்டிக்கு எவ்வளவு செலவாகும் என்று ஒரு சில மணித்துளிகளில் என்னிடம் அறிக்கை தாருங்கள் என்று கேட்கிறார். அதிகாரி சொல்றாங்க, ஐயா சென்ற பத்து வருஷத்துல கஜானா காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. எடப்பாடி படுபாவி கோடான கோடி கொள்ளையடித்து கும்மாளம் அடித்து இந்த நாட்டை பாழாய்ப்படுத்தி விட்டார். அதனால இந்த திட்டம் எல்லாம் நம்மளால செயல்படுத்த முடியாது என்று சொல்லுகின்ற நேரத்தில் அந்த மு க ஸ்டாலின் தளபதியாரை பார்த்து செல்லூர் ராஜ் என்கிற கோமாளி ராணுவ வீரர்களை ஏன் பாராட்டுறான்? தளபதி தளபதி என்று சொல்கிறீர்களே, அவர் எந்த போருக்கு சென்றார் என்று. போன வாரம் கூட ஒரு போர் நடந்தது. அமித்ஷாவோ ராஜ்நாத் சிங்கோ நம்முடைய பிரதமர் மோடியோ எந்த துப்பாக்கியும் தூக்குவின் போல. நம்முடைய அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று நம்முடைய அண்ணன் மாரத்தான் மாசு போன்ற போராளிகளை தன்னருகே வைத்துக் கொண்டு உலகத்தில் எந்த தலைவரும் ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடரில் பேசும்போது மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தளபதியை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் தளபதி தளபதி என்று சொல்லுகிறீர்களே, ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலம் இங்க இளைஞரணியில் பணியாற்றிய நண்பர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், நாங்கள் ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான தளபதிகளை வைத்துத்தான் தளபதியை தளபதி என்று சொல்வோம். அதை பார்த்து ஜெயலலிதா கண்ணூர் கண்ணு பொறுக்க முடியாமல், அதை காது கேட்க முடியாமல் ஜெயலலிதா சட்டமன்றத்திலே எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்து கேட்டார்கள், தளபதி தளபதி என்று சொல்கிறீர்களே, அவர் எந்த போருக்கு சென்றார் என்று. போன வாரம் கூட ஒரு போர் நடந்தது. அமித்ஷாவோ ராஜ்நாத் சிங்கோ நம்முடைய பிரதமர் மோடியோ எந்த துப்பாக்கியும் தூக்குவின் போல. ராணுவ வீரர்கள் தான் அந்த கடமையை ஆற்றி எதிரியை விரட்டி அடித்தார்கள். எதிரியை விரட்டி அடித்த ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக இங்கே சென்னை மாவட்டத்தில் மிகப்பெரிய பேரணியை நடத்தி அந்த ராணுவ வீரர்களுக்கு ஒரு உற்சாகத்தை தந்தார்கள் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்த வழி அந்த வழி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில சீனன் படையெடுத்த பொழுது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா விலைவாசி போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு எங்கள் வேலை மாநகரில் இருக்கிற மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது ஒரு ஆறு மாத கடுங்காவல் தண்டனையை பெற்றார்கள். சீனன் போரிட்ட பொழுது அன்றைக்கு இருந்த ஜவஹர்லால் நேரு அரசு நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை விடுதலை செய்தது. விடுதலை செய்து மிகப்பெரிய ஊர்வலத்தின் வழியாக வேலூர் கோட்டைவெளி மைதானத்திற்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஊர்வலமாக வந்து அங்கே நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது திராவிட நாடு கோரிக்கையை ஒத்தி வைக்கிறேன் என்று சொன்னார்கள். இதை நான் குறிப்பிட காரணம், நாடு இருந்தால் தான் வீடு இருக்கும், வீடு இருந்தால் தான் ஓடு மாற்ற முடியும் என்று சொல்லி அன்றைக்கு சீனன் படையெடுத்த பொழுது இந்திய அரசிற்கு ஆதரவாக திராவிட நாடு கோரிக்கையை கை ஒத்தி வைக்கிறேன், அதன் கடல் அப்படியே இருக்கிறது என்று சொன்ன பேரறிஞர் பெருந்தகை அண்ணா வழியில் வந்த தலைவர் கலைஞர் அவர்கள் கார்கில் போரானாலும் பங்களாதேஷ் போரானாலும் இந்திய நாடு எந்த நாட்டின் மீது போர் தொடுத்தாலும் முதலிலே கை கொடுக்கிற தலைவர் தலைவர் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் வழியில் இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலின். அந்த மு க ஸ்டாலின் தளபதியாரை பார்த்து செல்லூர் ராஜ் என்கிற கோமாளி ராணுவ வீரர்களை ஏன் பாராட்டுறான்? நமக்காக நடுநசியிலே பனியிலே வெயிலிலே குழந்தைகளை குட்டிகளை தன்னுடைய வயதான முதியவர்களை பெற்றோர்களை எல்லாம் விட்டுவிட்டு இரவு பகலாக நம்மை காத்து நிற்கின்ற ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செய்வதற்கு கூட ஒரு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் கேலி செய்கிறான் என்று சொன்னால் அதிமுக எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பயணம் ஏற்படுத்தி தந்தவர் தளபதி மு க ஸ்டாலின். அது நாங்கள் சொன்ன திட்டம். ஏறக்குறைய அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி பயணங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய மகளிரால் பயணப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மிக உன்னதமான திட்டம் விடியல் பயணம் திட்டம். அது நாங்க சொன்ன திட்டம். தளபதி மு க ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சிக்காக சென்னை மாநகராட்சி பள்ளிக்கு செல்லுகின்ற பொழுது அங்கே ஒரு வகுப்பறையில் சென்று ஆய்வு நடத்துகிறார். நம்முடைய தாய்மார்களாம் கேட்கணும். ஆய்வு நடத்துகின்ற பொழுது அங்கே இருக்கிற பள்ளி பிள்ளைகளை எல்லாம் சந்திக்கிறார். ஒரு ஐந்தாறு பிள்ளைகள் அங்கே மிகுந்த சோர்வுடன் ஒரு ஒரு அயற்சியுடன் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார், ஏன்பா சோர்ந்த மாதிரி இருக்கிற, எப்படி பாடம் கவனிப்பன்னு கேட்கிறாங்க. காலையில சாப்பிட்டியான்னு கேட்கிறார். ஐயா நாங்க சாப்பிடல, நாங்க காலையில எங்க அம்மா வேலைக்கு போயிடுறாங்க ஆறு மணிக்கெல்லாம், எங்க அப்பாவும் வேலைக்கு கூலி வேலைக்கு போயிடுறாரு, நாங்க காலையில சாப்பிடாதான் வருவோம், மத்தியானம் கொடுக்கிற சத்துணவை உண்டு பசியாரி நாங்கள் பாடங்களை கவனித்து சொல்கிறோம் என்று சொன்னார்கள். நேராக செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு சென்றார் தளபதி மு க ஸ்டாலின். அதிகாரிகளை அழைத்தார். அழைத்து ஆய்வு நடத்தி காலை சிற்றுண்டிக்கு எவ்வளவு செலவாகும் என்று ஒரு சில மணித்துளிகளில் என்னிடம் அறிக்கை தாருங்கள் என்று கேட்கிறார். அதிகாரி சொல்றாங்க, ஐயா சென்ற பத்து வருஷத்துல கஜானா காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, எடப்பாடி படுபாவி கோடான கோடி கொள்ளையடித்து கும்மாளம் அடித்து இந்த நாட்டை பாழாய்ப்படுத்தி விட்டார், அதனால இந்த திட்டம் எல்லாம் நம்மளால செயல்படுத்த முடியாது என்று சொல்லுகின்ற நேரத்தில் அதெல்லாம் கிடையாது. அந்த திட்டத்திற்கான வரவழைக்கை தயார் செய்து உடனடியாக அதை துவக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு சற்றேறக்குரிய இருபது லட்சம் மாணவர்களுக்கு காலையில் நம்முடைய வசதியான வீட்டு பிள்ளைகள் அவர்கள் ஆங்கில பள்ளிக்கு செல்லும் போது எப்படி டிபன் பாக்ஸ கையில எடுத்துட்டு போறாங்களோ அதை மாதிரி உப்புமா, பொங்கல், கிச்சடி, வடை என்று விதவிதமான சிற்றுண்டிகளை தயாரித்து இன்றைக்கு காலை இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வழங்குகிற தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். இவருடைய திட்டத்தை நம்முடைய அண்டை மாநிலங்கள் கூட மட்டுமல்ல, பக்கத்திலே இருக்கிற மாநிலங்கள் மட்டுமல்ல, வெளி மாநிலமாக வெளிநாடாக இருக்கிற இங்கிலாந்து நாட்டினுடைய பிரதமர் திராவிட மாடல் அரசின் மூன்று திட்டங்களை சொல்லி, குறிப்பாக சிறப்பாக சிற்றுண்டி திட்டத்தை சொல்லி அந்த நாட்டிலே வெற்றி பெற்று பிரதமராக பதவியேற்றார் என்று ஆங்கில நாடுகள் பாராட்டுகின்றன என்று சொன்னார். இந்த இந்த அரசு ஏழைகளை வாழ்விக்கிற அரசாக, அவர்களை உயர்த்துகின்ற அரசாக, தமிழ் புதல்வன் என்று சொல்லி ஏறக்குறைய மூணு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தர அரசாக, இடைநிற்றல் கூடாது, நம்முடைய மகளிர் ஏழை மாட்டம் மாணவிகளாக இருந்தாலும் அவர்கள் கல்லூரிக்கு சென்று படிக்க வேண்டும், அவர்கள் ஜெராக்ஸ் எடுப்பதற்கோ டீ சாப்பிடுவதற்கோ பல்வேறு சின்ன சின்ன செலவுகளுக்கோ தாய் தந்தரை எதிர்பார்த்து நிற்கக்கூடாது என்பதற்காக சற்றேறக்குறைய நாலு லட்சத்தி இருபதாயிரம் மாணவிகளுக்கு தம்முடைய புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறார் தலைவராக. எங்கு பார்த்தாலும் ஒசூர் உள்ளிட்ட கள்ளக்குறிச்சி, அரியலூர், திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை மாவட்டத்தை போல பறந்து விரிக்கிற தமிழ்நாடு எங்கும் தொழிற்சாலைகளை கொண்டு வருகின்ற தலைவராக தளபதி மு க ஸ்டாலின் பத்து லட்சம் கோடிக்கு அதிகமான வெளிநாட்டு முதலீட்டுகளை ஈர்த்து ஜெயலலிதா ஒரு மாநாடு நடத்தினார் நந்தன ட்ரேட் சென்டர்ல. எடப்பாடி ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தினார். என்னடா எடுத்துன்னு வந்தீங்க பத்தாண்டு காலத்துல ஒரு தொழிற்சாலை என்று சொன்னால் ஜீரோ தான் வரும். எங்கள் தலைவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அண்ணன் முரசொலிமாறன் தொழில்துறை அமைச்சராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இருந்த இரண்டாயிரத்தி ஒன்னில் வரை இந்தியாவினுடைய டெட்ராய் என்று சொல்லப்படுகின்ற அளவில் நம்முடைய சென்னை மாவட்டத்தை சுற்றி ஏறக்குறைய பல நூற்றுக்கணக்கான கார் உதிரி பாகங்கள் தொழிற்சாலையும், காரை தயார் செய்கின்ற உயிண்டாய் போர்டு கம்பெனி உள்ளிட்ட மிகப்பெரிய தொழிற்சாலைகளையும், செயின்ட் கவைன் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களையும் இந்த மாநாட்டு மாநிலத்திற்கு எடுத்து வந்த தலைவர் முத்தமிழர் கலைஞர் வழியில் தளபதி மு க ஸ்டாலின் பத்து லட்சத்திற்கும் அதிகமான முதலீட்டை பெற்று வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டை தொழிலே முன்னணி மாநிலமாக மகாராஷ்டிராவிற்கு அடுத்து இரண்டாவது இடத்தில், கடைசி இடத்தில் இருந்த தமிழகத்தை எடப்பாடி ஆட்சி காலத்தில் இன்றைக்கு முதலிடத்திற்கு அடுத்த இடத்திற்கு எடுத்து வந்த தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். இப்படி தாய்மார்களுக்கு, மகளிருக்கு, விவசாயிகளுக்கு, மாணவர்களுக்கு, எதிர்கால சந்ததியினருக்கு அடுக்கடுக்காக சாதனை புரிந்திருக்கிற தலைவரை பார்த்து நேற்று முளைத்த காளான்கள் எல்லாம், வழிப்போக்கன்கள் எல்லாம் ஓட்டு பிச்சை எடுப்பதற்காக கழகத் தலைவர் தளபதி மு க ஸ்டாலினை கண்ட மேடைக்கு பொருத்துவதை திராவிட முன்னேற்ற கழக தோழன் பொறுத்துக் கொள்ள மாட்டான். நாடாளுமன்ற தேர்தலை எட்டு முறை வந்தார் மோடி. எங்க ஊருக்கும் வந்தார். எங்க ஊருக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தல் பணி ஆரம்பிச்சார். கதிரானந்த் தேர்தல் நிக்க சொல்ல ஓராண்டுக்கு முன்னாடியே அமித்ஷா ஒரு மாநாட்டை போட்டு தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார். கடைசியா தேர்தல் முடிக்கிறதுக்கு நாலு நாள் முன்னாடி எட்டாவது முறை பயணமாக நம்முடைய பிரதம மந்திரி மோடி வந்தார். ஒரு இடத்திலாவது தாமரை மலரும். எம்ஜிஆர் இடத்திலிருந்து பிரிந்து சென்ற அந்த கல்வி கொள்ளையராக இருக்க ஏசி சண்முகம் போன்ற பணக்காரர்களை பணத்தை கொட்டி பாஜகவினுடைய தாமரை மலர வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் தாய்மார்களே, பெரியோர்களே, உங்களை நம்பி களத்தில் இறங்கிய தலைவர் தளபதி மு க ஸ்டாலினுடைய செல்ல பிள்ளையாக இறங்கிய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சற்றேறக்குரிய எங்கள் தொகுதியே மிக கடினமான தொகுதி என்று கருதப்பட்ட எங்கள் தொகுதியே தாய்மார்களின் மனம் குளிர்ந்த ஆதரவோடு இரண்டே கால் லட்சம் வாக்கு வித்தியாசத்திலும் சென்னை மாவட்டத்தில் எல்லாம் ஐந்து அண்ணன் டி ஆர் பாலு உள்ளிட்டவர்கள் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளில் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள் என்றால், உங்களை நம்பி, உங்களுடைய ஆதரவை நம்பி, நம்முடைய அண்ணன் அருணாச்சலம் குறிப்பிட்டாரே, பல்வேறு செய்திகளை குறிப்பிட்டார்கள். ஈ வி கே சம்பத் இந்த இயக்கத்தை விட்டு பிரிந்து சென்ற போது தலைவர் கலைஞரால் வளர்க்கப்பட்ட ஆளாக்கப்பட்ட நாற்பது ஆண்டு கால நண்பர் என்று பாராட்டப்பட்ட பரங்கிமலை எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை விட்டு சென்ற போது இன்னும் பத்து மாவட்ட செயலாளர்கள், அண்ணன் சொன்னார், பத்து மாவட்ட செயலாளர்களை பிரித்துக் கொண்டு அண்ணன் வைகோ சென்ற போதும் கூட இந்த இயக்கம் காலியாகிவிடும் என்று சொன்னவர்களை எல்லாம் இன்றைக்கு ஓரங்கட்டி ஒதுக்கி எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்று இயக்கத்தை மிகப்பெரிய வெற்றி தளத்தில் கொண்டு சென்று நின்றவர் தளபதி மு க ஸ்டாலின். அண்ணன் சொன்னார், சேஷன், நான் கூட அந்த கூட்டத்தில் இருந்தோம். சேஷன் எங்க ஊர் நகர செயலாளர் சொன்னார், நள்ளிரவை தாண்டியும் இந்த கூட்டம் நடைபெறும், டெல்லியிலே வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் முரசொலி மாறன் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் எல்லாம் டெல்லி மாவட்டத்திலே தேர்தல் அலுவலகத்திலே, ஆணையர் அலுவலகத்திலே இருக்கிறார்கள். அண்ணன் சொன்ன மாதிரி இந்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டு காலம் எதிரிகளிடமிருந்து, சூழ்ச்சிக்காரர்களிடமிருந்து, வஞ்சகக்காரர்களிடமிருந்து, தமிழின துரோகிகளிடமிருந்து ஏந்திய இருவண்ண லட்சிய கொடியை கீழே விழாமல் காப்பாற்றி தந்த அன்பு தலைவர் கலைஞருடைய வழியில், அன்றைக்கு இயக்கத்தை காப்பாற்றி தந்த தலைவர் கலைஞர் வழியில் இன்றைக்கு அண்ணன் தலைவர் தளபதியார் குறிப்பிட்டதை போல பாம்புகளிடமிருந்தும் நரிகளிடமிருந்தும் இந்த இயக்கத்தை தூக்கி நிறுத்தி இந்தியாவில் போட்டியிட்ட தொகுதிகளில் நூறு சதவீதம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற தொகுதி, வெற்றி பெற்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை பறைசாற்றிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் நடைபெற்ற தேர்தலில் நூத்தி எண்பதற்கும் அதிகமான சட்டமன்ற தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து வெற்றி பெற்ற சாதனையை இதோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நம்முடைய அண்ணன்மார்கள் எல்லாம் குறிப்பிட்டதை போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருவண்ண லட்சிய கொடியாம் கருப்பு சிவப்பு கொடியை கையிலே ஏந்தி வருகிற எங்கள் கழகத்தின் லட்சிய பாசறை வீரர்கள் துணையோடு தாய்மார்களே, பெரியோர்களே, இன்னும் ஒரு பத்து மாத காலத்திற்கு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிற நாயகனாம் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலினுடைய போர்ப்படையில் இணைந்திருக்கிற தாய்மார்களே, எங்கள் கழகத்தோழர்களுடன் இணைந்து திண்ணை பிரச்சாரமாக பார்க்கின்றவர்களை எல்லாம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, அடுத்த கூட்டத்திற்கு வரும்பொழுது அது எத்தகைய கூட்டமாக இருந்தாலும் சரி, அடுத்து வெற்றி கூட்டமாக இருந்தாலும் நம்முடைய மதுரவாயல் தெற்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகம் பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்கிற செய்தியை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க டாக்டர் கலைஞர் புகழ், வெல்க அண்ணன் தளபதியார், வெல்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.